அண்ணாமலை அருணாச்சலம் எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஹோம் டூர் போகலாமா மக்கா? ஹோம்னா இது சுட்ட செங்கல்ல கட்டின ஹோம் கிடையாது. மணிகர்ணிகா மயானம். அதுதான் உண்மையாகவே மயானம் தான் நம்ம எல்லாருக்கும் உண்மையான ஹோம். இங்கே இருக்க மணிகர்ணிகா மயானம் காசியில் மகா சம்சான்னு அழைக்கப்படுது. நீங்கள் திதி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சங்கல்ப மந்திரத்தில் மகா சம்சானின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மயானம் எப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம் இப்போது. மணிகர்ணிகா மயானத்தினுடைய நுழைவாயில் இதுதான். மணிகர்ணிகா துவார் அப்படின்னு சொல்லி இங்கே அழைப்பாங்க. இதுக்கு மோட்ச துவார், ஸ்வர்க துவார் அப்படின்னு பல பெயர்கள் இருக்குது. இது வழியாக தான் சடலங்களை மணிகர்ணிகா மயானத்துக்கு கொண்டு போவாங்க. ஒரு சடலத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க. தொடர்ந்து போவோம் நாம. இங்கே இந்த சடலத்தை வந்து கொண்டு வரும்போது ஸ்ரீராமநாம சத்தியஹேங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஸ்ரீராமநாம சத்யஹே, ஸ்ரீராமநாம சத்யஹே, ஸ்ரீராமநாம சத்யஹே, ஸ்ரீராமநாம சத்யஹே. இப்படி எடுத்து வர்ற சடலங்களை கங்கை நதியில் ஒரு 5 முறை முக்கி எடுப்பாங்க. முதல் சடங்காக இதை தான் பண்ணுவாங்க இந்த மணிகர்ணிகா மயானத்தில். இப்படி கொண்டு வர சடலங்களை இங்கே கிடத்தி வைப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து எல்லாமே தயார் பண்ணுவாங்க, விறகுகளை அடுக்கி. அப்புறம் இந்த இவ இறந்து போனவங்களோட மூத்த மகன் அல்லது மகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மொட்டை அடித்து இதெல்லாம் அந்த சடங்குக்கான எரியறதுக்கான எல்லாத்தையும் தயார்படுத்துகிற வரைக்கும் இந்த சடலங்களை இங்கே கிடத்தி வைப்பாங்க. சடலங்களை எரிக்கிறதுக்காக இந்த அடுப்பில் வந்து விறகுகளை அடுக்கி வைக்கிறாங்க. ஒரு சடலத்தை எரிக்க 80லேருந்து 100 கிலோ விறகு தேவைப்படுது.
இதுதான் சிவ அக்னி. இதிலிருந்து தான் இந்த தர்பைப்புல் வழியாக தர்பைப்புல்ல நெருப்பு எடுத்துகிட்டு போய் சடலத்துக்கு தீ வைப்பாங்க. கிட்டத்தட்ட 3500 வருஷமாக இந்த நெருப்பு அணையாமல் பாதுகாத்துட்டு வர்றாங்க சிவாக்னி. ஒரு சடலம் முழுக்க எரிஞ்சு சாம்பலாகிறதுக்கு இங்கே 2.5 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் ஆகும். சடலம் நல்லா எரியறதுக்காக டோம் என்று அழைக்கப்படும் இவர்கள் வந்துட்டு நல்லா கிண்டி கிளறி விடுறாங்க. அப்போ தான் இது சடலம் நல்லா எரியும். இந்த மயானத்தில் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானே இங்கே இருக்க ஒவ்வொரு உயிரையும் விடுவிக்கிறார். அவரே ஒவ்வொரு உயிருக்கும் தாரக மந்திரம் சொல்லி சிவபெருமானே அந்த உயிரை உடலிலிருந்து விடுவித்து அவங்களுக்கு முக்தியை வழங்குறார். என்ன தாரக மந்திரம் சொல்றாருன்னா, ராமநாம சத்தியம். ராமனுடைய தாரக மந்திரத்தை சிவன் சொல்லி விடுவிக்கிறார். அதனால தான் இந்த மணிகர்ணிகா மயானத்தில் யாருடைய உடல் எரிக்கப்பட்டாலும் அல்லது இங்கே யார் இறந்தாலும் அவங்களுக்கு நேரடியாக மோட்சம் கிடைக்கின்றது. 1 2 3 4, இந்த வரிசையில் 4 3, இந்த பக்கம் 12, அங்கே 1 13, இந்த பக்கம் 2 4 6, 19 கீழே, மேலே 2 4 6 8 10. கிட்டத்தட்ட 30 பிணங்களை ஒரே சமயத்தில் வந்து எரியூட்டுற அளவுக்கு இருக்குது. இந்த மயானத்தில், மணிகர்ணிகா மயானத்தில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 300லேருந்து 500 சடலங்களை வந்து எரிக்கிறாங்க தினமும். அப்பா எவ்வளோ எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. இந்த காசியை சுற்றி ஒரு 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ள ஊர்களில் யார் இறந்தாலும் இங்கே தான் வந்து எரிப்பாங்க. ஆக்சுவலாக காசியில் 3 மயானங்கள் இருக்குது. மணிகர்ணிகா மயானம் மட்டும் கிடையாது, ஹரிச்சந்திர மயானம், அப்புறம் இதே வரிசையில் நீலம் அந்த பக்கம் ஆதிகேசவ் காட், ராஜ்காட் கிட்ட ஒரு மயானம். மொத்தம் 3 மயானங்கள் காசியில் இந்த கங்கை கரையோரத்தில் அமைஞ்சிருக்கு. ஆனால் மணிகர்ணிகா மயானத்தில் தான் அதிகமான பிணங்கள் எரிக்கப்படுது.
வயது முதிர்ந்து நன்றாக அனுபவித்து வாழ்ந்து இறந்தவர்களுடைய சடலங்கள் மணிகர்ணிகாவில் எரிக்கிறாங்க. இந்த பாதியிலேயே இறந்தவங்க, துர்மரணம் சந்தித்தவங்க, ஆக்சிடெண்ட், தற்கொலை, கொலை, இந்த மாதிரி இறந்தவங்களை வந்துட்டு ஹரிச்சந்திரா மயானத்தில் எரிக்கிறாங்க. இவ்வளவு பிணங்கள் இங்கே எரியூட்டப்படுது. ஒரு நாளைக்கு 500 பிணங்கள்னு. கொஞ்சம் கூட அந்த பிணவாடைங்கிறது இருக்காது இங்கே. அதுதான் இங்கே நடக்கிற ஒரு மிகப்பெரிய அதிசயம். நான் இங்கே ஒரு வருஷமாக தவம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் பிணவாடைங்கிறது இங்கே கிடையவே கிடையாது. அது மயானத்தினோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தியுமே இங்கே கிடைக்கும். நிலத்துக்கு ஸ்தலம் இந்த காசி அவிமுக்த கஷேத்திரம், நீர் கங்கை, நெருப்பு இங்கே தான் இந்த 24 மணி நேரமும் இடைவிடாமல் எரிகின்ற அக்கினி நெருப்பு, காற்று ஆகாச சக்தி, இந்த ஐம்பூதங்களும் இங்கே இருக்கிறதுனால இங்கே ஒருத்தர், அதுவும் இல்லாமல் மகாதேவர், காளி, காலபைரவர் இருக்கிறதுனால இங்கே எந்த ஒரு ஆன்மீக சாதனை பண்ணாலும் விரைவில் சித்தி அடைய முடியும். நிறைய பேர் அகோரிகள், சாது சன்னியாசிகள், தாந்திரிகர்கள், மாந்திரிகர்கள் எல்லாரும் இங்கே தான் வந்து சாதனை பண்ணி தவம் பண்ணி சித்தி அடைஞ்சு போயிருக்கு. இந்த மயானத்துக்கு சில விதிமுறைகள் இருக்குது. இங்கே இறந்தவர்களின் உறவினர்கள், நண்பர்கள் யாருமே வந்து அழக்கூடாது. அதே போல் பெண்கள் இங்கே அனுமதிக்கப்படுவதில்லை. அனுமதிக்கப்படுவதில்லைன்னா இப்போல்லாம் அனுமதிக்கிறாங்க. ஏன் அழக்கூடாதுங்கிறாங்கன்னா, இங்கே மகாதேவர் அந்த ஈசனே வந்து அந்த ஆத்மாவுக்கு முக்தி தரதுனால இங்கே வந்து எரிக்கிறாங்க, இங்கே வந்து எரிக்கப்படுறாங்கன்னா அது மிகப்பெரும் புண்ணியம் செஞ்சிருந்தால் தான் இங்கே வந்து எரிக்க முடியும். அதனால் இது வந்து இங்கே மரணம் வந்து காசியில் ஒரு கொண்டாட்டம், கொண்டாடணுமே தவிர இங்கே யாரும் அழக்கூடாது. ரெண்டாவது, பெண்களை ஏன் அனுமதிக்கலைன்னா அந்த காலங்களில் வந்துட்டு பெண்கள் ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டு அந்த உடன்கட்டை ஏறிடுறாங்க. அதை தடுக்கிறதுக்காக வேண்டி பெண்களை இங்கே அனுமதிக்காமல் இருந்தாங்க. ஆனால் இப்போது வர்றாங்க, பெண்கள் வர்றாங்க, அனுமதிக்கிறாங்க. காலபைரவர் அவருடைய நடமாட்டம் இங்கே இருக்கிறதுனால இங்கே எந்த தவம் செஞ்சாலும் காலபைரவர் மரண பயத்தை நீக்கிடுவார். அப்புறம் மூன்றாம் கண்ணை விழிப்படைய செய்வார். அப்புறம் ஞானத்தை நமக்கு அருள்வார் காலபைரவர். மிகவும் சக்தி வாய்ந்த இடம். யார் இந்த மயானத்தில் வந்து தவம் செஞ்சாலும் மரண பயத்திலிருந்து விடுவிக்கப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம் இங்கே வந்து தெரிஞ்சுக்குவோம். என்ன முடிவெடுக்கிறது, வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறோம்னா இந்த மயானத்தில் வந்து ஒரு 3 நாள் அல்லது ஒரு 11 நாள், 21 நாள் இது மாதிரி தவம் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும்.
ஏன்னா எனக்கும் இந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலையில் ஒரு தெளிவு கிடைச்சது. அதே போல் இங்கே நிறைய இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இந்த சின்ன அளவிலான சிறிய அளவிலான சாதனைகள் செஞ்சு தெளிவாகி போயிருக்காங்க. அதனால் காசி வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மணிகர்ணிகா மயானத்துக்கு வாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க அந்த கருமத்தை எதுக்கு போய் பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை தவிர்த்துட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் கருமம்லாம் இல்லை. கருமங்கள் கரையணும்னா இங்கே தான் வந்தாகணும். கருமத்தை கரைப்பதற்கான எளிய வழி இந்த மயானம்தான். சடலங்களே, ஏன் சிரிக்கிறீர்கள்? செத்த பிணத்தைக் கண்டு சாகப்போகும் பிணம் சித்தாந்தம் பேசுகிறது என்றா சிரிக்கிறீர்கள்? சிரியுங்கள், சிரியுங்கள். ச்சே, என்ன அற்புதமான ஒரு வியூ பாருங்களேன். இது விஸ்வநாத் கோயில் புதிதாக கட்டப்பட்ட காரிடார். இங்கே கங்கை நதி, அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா மயானம், மணிகர்ணிகா மகாசம்ஷான். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மழை காலத்தில் வெள்ளம் வரும்போது கங்கை நதி அங்கே இருக்கா பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் தண்ணி வந்துடும். எங்கே அங்கே ஒரு பாபா உக்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அது முழுக்க தண்ணி வந்துடும். போட் நேராக அங்கே கொண்டு வருவாங்க. இந்த விறகு கட்டைகளை எடுத்துகிட்டு வர போட் இங்கே வரும். இங்கே நிறுத்தி இங்கிருந்து கட்டைகளை எடுத்துகிட்டு போவாங்க. அவ்வளவு வெள்ளம் வரும். போன வருஷம் 2022 70 ஆண்டுகளை கழித்து மிகப்பெரிய அளவிலான வெள்ளம் வந்ததாக சொல்கிறாங்க. இல்லை, ஆக்சுவலாக நான் இருந்தேன், நான் இந்த வெள்ளத்தை பார்த்தேன். இது எல்லாமே மூழ்கிடும், தண்ணிக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் இங்கே மட்டும்தான் எரிப்பாங்க, மேலே பால்கனியில். இங்கே ஆனால் ஒரே நேரத்தில் 10 சடலங்களை மட்டும்தான் எரிக்க முடியும். ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், ஏகப்பட்ட பிணங்களை வரிசையாக கிடத்தி வச்சுருப்பாங்க. ரொம்ப சிரமமாக இருக்கும் அந்த ஒரு மழைக்காலம் முடிகிற வரைக்கும். உருகி எலும்பு கருகி அடங்கி ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை எனையாளுமே. இந்த காணொளி இதோடு நிறைவடைகிறது. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். ஹர ஹர மகாதேவ். ஜெய் விஸ்வநாத கங்கே.